Okay, time start now. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி மாணிக்கம் அவர்களது சார்பாக பூங்குன்றம் நாடு காவனூர் அர்ச்சனா தேவி அவரது லிங்கா காலை.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கியே தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் M M A தெற்கு தெருகுழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அலைவினேற்று வருகை பிறந்துள்ள பிரேம்.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள ஓசாரிப்பட்டி முத்தன் அவருடைய தவ புதல்வன் முத்துராஜா அவர்களையும், பாரதி நகர் தர்மேந்திரன் அவருடைய தவ புதல்வன் பிரேம் அவர்களையும், ஐநூத்தி பட்டி செந்தில் குமார் அவருடைய தவ புதல்வன் புவனேஸ்வரர் அவர்களையும், மணல்மேட்டுப்பட்டி பாரதி நகர் சேது அவருடைய தவ புதல்வன் மணி அவர்களையும், பாரதி நகர் ஆறுமுகம் அவருடைய தவ புதல்வன் வீரபிரபு அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மாணிக்கம் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டு கதிரை வேலை உற்சாகப்படுத்துங்க. சீட்டு கதிரை வேலை
வீரர்களை உற்சாக மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் M M A தெற்கு தெருகுழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அனை
இன்றைய தினம் நடைபெற்று முடிந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற ட்ரெண்டிங் தமிழன் மற்றும் Ennamo Oru Photography உரிமையாளர்களுக்கும் இந்த மற்றும் எண்ணற்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி இன்றைய தினம் வெகு சிறப்பாக வட மஞ்சு விரட்டுக்கு இது போன்றுதான் வரும் ரேடியோஸ் உபயம் செய்து கொண்டிருக்கின்ற ஆர் ராஜா ரேடியோஸுடைய உரிமையாளர்களுக்கும் பரிசுகளை வாரி வழங்கிய அன்பு சொந்தங்களுக்கும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி உங்களிடம் இருந்து என்றும் பிரியா விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். ராஜா ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சொல்லுகின்றோம்.